தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்தை போக்குவரத்து துறையில மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் முப்பத்தி அஞ்சாயிரம் இன்னைக்கு போக்குவரத்து சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய காலவரையற்ற போராட்டத்தில் அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறார்கள் முக்கியமான கோரிக்கை என்பது காலி பணியிடங்களை நிரப்பணும் தமிழகத்தில் அந்த சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை படிக்கும் பொழுது ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கு அது ஓடல ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஏன்னா ஆள் இல்ல டிரைவர் இல்ல கண்டக்டர் இல்ல ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது சென்னையில மட்டுமே எட்நூறு பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது இத்தனை ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு எட்நூறு பேருந்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்ப என்ன ஆகுதுன்னா காலி பணியிடங்களை நிரப்பல பேருந்துகள் ரூட்டு குறைவா போகுது அப்ப இருக்கக்கூடிய டிரைவரும் கண்டக்டரும் டபுள் ஷிப்ட் பண்றாங்க அதிகமா வேலை செய்யறாங்க முழுமையா நியாயம் இருக்கு அதிகமான வேலை பலு இருக்கக்கூடிய டிரைவர் கண்டக்டர் எல்லா தொழிலாளர்கள் மீது அதிகமா வேலைப்பளு வர ஆரம்பிச்சிருக்கு பேருந்துங்களுடைய ஓட்டம் குறைய ஆரம்பிச்சிருக்கிறது இருக்கிறது குறிப்பா கிராமப்புறத்துக்கு செல்லக்கூடிய பேருந்து தான் நிறுத்துறாங்க அதனால் இந்த சூழலில் இந்த போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம் வந்து பேருந்துக்கு பின்னாடி ஒட்டியதிலிருந்து ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் ஸ்கேமில் இருந்து ஸ்பீடோமீட்டர் ஸ்பீடு கருவிகள் வாங்கியதில் இருந்து தொடர்ந்து நம்ம சொல்றோம் இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க அது எதுவுமே இல்ல எஸ்ட்ரிப்ட்டுட் நேக்கட் அது எடுத்துட்டாங்க அதில் எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு அவர்களுக்கு மாநில அரசு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைமுக்கு கொடுக்கல இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாகிட்டு இருக்குது வட்டி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல ஆட்களை புதுசாக ஹையர் பண்ண முடியல இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதனால் உடனடியாக மாநில அரசு தலையிடும் ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னால் கூட ஸ்ட்ரைக் நடந்தால் ஆகும்னு யோசிச்சு பாருங்க பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும் லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் எல்லா இடத்திலும் குறிப்பாக நகர்ப்பகுதியிலேருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க இந்த நேரத்தில் காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும் எப்படி மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும் ஏற்கனவே ஆம்னி பஸ் ஸ்ட்ரைக்கு நான் பார்த்தோம் அது தீபாவளி சமயத்தில் அது பார்த்தோம் இப்ப ரேட் நார்மலா இன்க்ரீஸ் ஆகும் அதுவும் பார்ப்போம் இப்ப அரசு பேருந்துகள் நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் பேருந்துகள் மீது சுமை ஆம்னி பஸ் மீது சுமை அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கும் மாநில அரசு எட்டாம் தேதி பேச்சுவார்த்தை கூட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம் இந்த பேச்சுவார்த்தையில ஒரு நிலைமை எட்டணும் ஒரு சுமூகமான நிலைமை எட்டணும் குறிப்பா இத்தனை காலி பணியிடங்களை இத்தனை நாட்களுக்குள்ள நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கணும் ஆரம்ப கோரிக்கையில நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு அதையெல்லாம் பரிசீலனை நமக்கு தெரியும் புதிய பென்ஷன் பென்ஷன் பழைய திட்டம் இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் திரு பி டி ஆர் அவர்களே நிதியமைச்சராக ஸ்கீம் பழைய பென்ஷன் திட்டத்திற்கு செல்ல முடியாது சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க திமுக தான் தேவையில்லாத எதிர்பார்ப்ப அவருடைய தேர்தல் அறிக்கை மூலமாக நியூ பென்ஷன் ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி நடந்திருக்கு பேச்சுவார்த்தையில சுமூகமான தீர்வேட்டம் இரண்டாவது மதுரை சம்பந்தப்பட்ட ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டி அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம கீழக்கரை என்கின்ற கிராமத்தில் கட்டி வச்சிருக்காங்க இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள் ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை அவங்க போக மாட்டேங்கிறாங்க திமுக அரசு திமுக காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமாக இருந்தாங்க அதுக்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம் பேர் வச்சா எப்படி ஏத்துக்க முடியும் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் என்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கணும் அப்படிங்கிறான் இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம் இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பெயர் தான் வைப்பன்னு சொல்கிறது முதல்ல கைவிடும் எல்லாருத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த மூன்று பேர்த்தனுடைய பெயரை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் போய் வைக்கிறாங்க அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க நீ எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம் எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரைன்னு தான் பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யணும் இதையும் நாங்கள் மாநில அரசு கிட்ட கேட்கிறோம் இதை கைவிடுங்க ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்ல உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவது வேதாச்சு ஆக்கப்பூர்வமான யோசனையை கொண்டு வாங்க இன்னைக்கு மதுரை முழுவதும் எல்லாம் பேசுகிறது அண்ணன் இங்க ஒரு வேலை நடக்கணுமா பத்திரப்பதிவு ஆபீஸ்ல திருப்பரங்குன்றத்தில் கடவுளோட பெயர் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார் அவரை போய் அவர்கிட்ட கமிஷன் மணிக்கு மேலையும் கொடுத்ததுக்கு அப்புறம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சாதாரணமா ஒரு பத்திரத்துக்கு தமிழ்நாடு முழுவதுமே வாங்குறாங்க அந்த ஐயாயிரத்தி ரூபாய்க்கு பேர் என்னன்னா அது பேர் மூர்த்தி ஃபி அது பேர் மூர்த்தி ஃபி குறிப்பாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்த பிறகு பத்திரப்பதிவு துறையில ஊழல் என்பது இமாலய ஹைட்ட போய் தொட்டுகிட்டு இருக்கு எட்டாயிரத்தி எட்நூறு ஹைட்டுக்கு மேல அது போயிட்டு இருக்கு இன்னைக்கு மதுரை மாநகரத்திலிருந்து ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு துறையில புரோக்கர் லாபி மட்டும்தான் இருக்காங்க அவர்கள் இன்னைக்கு தனியா பத்திரப்பதிவை தாண்டி என் பவர் ஆஃப் அட்டானி இருக்கு பவர் ஆஃப் அட்டானி இலவசமாக செய்யக்கூடிய வேலையை கூட இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கூடு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கூடு அப்படி பதிய வச்சு லட்சக்கணக்கான ரூபாயை தினமும் கூட கோடிக்கணக்கான ரூபாய கொள்ளடிக்கிறான் அதெல்லாம் சாயந்தரம் அந்த நூறுக்கு ஒரு புரோக்கர் இருக்கா அவத பிரிச்சு அதிகாரிகளுக்கு எவ்வளவு போகணும் அமைச்சர்களுக்கு எவ்வளவு போகணும் அப்படிங்கறது அந்தந்த ஊர்ல ஒரு புரோக்கர் அன்னைக்கு மதுரையை பொறுத்தவரை திருப்பரங்குன்றத்துல அந்த புரோக்கர் உட்கார்ந்து இருக்கா கடவுளுடைய பெயர் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர் அதனால அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையை பொறுத்தவரை அதை மிக மோசமாக அது பண வசூல் செய்யக்கூடிய துறையாக மாற்றி வச்சிருக்காங்க இது பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற காலத்தில் எல்லா இடத்திலும் போராட்டத்தை கையில் எடுக்க போறோம் குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு வெளியே நாங்கள் போராடித்தான் இந்த சிஸ்டத்திலிருந்து திரும்ப மாற்ற வேண்டும் என்கிற நிலைமை வந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் தயாராகிட்டோம் இது மதுரை சார்ந்த பிரச்சனை இல்ல பத்திரப்பதிவுத்துறை என்பது தமிழ்நாடு முழுவதுமே புரோக்கர்களுடைய கையில் இருக்கு அதிகாரிகள் கையில் எங்கேயுமே இல்லைங்க எங்கெங்கேயோ ஒரு ஒரு பத்திரப்பதிவு துறையில போய் அதிகாரிகளை ரைடு பண்ணா டெய்லி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனா கட்டுக்கட்டா பணம் கிடைக்கும் அஞ்சு மணிக்கு முன்னாடி போனோம் டெய்லி வசூல் பண்ணக்கூடிய ஒரு பத்திரத்திற்கு குறைந்தபட்சம் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூர்த்தி ஃபீ அதெடுத்து கணக்கு போட்டாவே தமிழ்நாட்டுடைய கடன் ஒரு பக்கம் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி சொல்றோம் இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே இந்த புரோக்கர்கள் வீட்டில் ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சிடலாம் எதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் போய் பார்த்தீங்கன்னா மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது இந்த மூன்று விஷயங்களை உங்க முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை ஒன்று குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக்கு அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம்

சேலம் மாவட்டத்தில் மூன்று பாரதிய கட்சி மூன்று மாவட்டமாக இருக்கு ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பன்னிரெண்டு செயலாளர் இருக்காங்க பன்னிரெண்டு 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 சேலத்தில் மட்டுமே முப்பத்தாறு மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு முழுவதுமே எழுநூத்தி பேர் மாவட்ட செயலர் அதனால ஒரு மாவட்ட செயலாளர் அவர் வந்து பார்த்தார் அவர் படித்தது பத்தாவது அவருக்கு அமலாக்கத்துறை ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது அவர் எப்படி அமலாக்கத்துறையை கூப்பிட்டு ரைட் நடத்து நடத்துவாங்க நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம் அந்த எந்த விவசாயிகள் மீது அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களோ அதுக்கான பிரெடிகேட் அஃபன்ஸ் வைல்ட் லைஃப் ஆக்ட் வைல்ட் லைஃப் ஆக்ட்ல ஒரு காலத்துல காட்டெருமை ஹண்டிங் நடத்திருக்கு அது இவங்க ரெண்டு பேரும் அக்யூஸ்டா இருந்திருக்கிறாங்க அதன் பிறகு வனத்துறை அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கா குறிப்பா வந்து இதுல ஹவாலா டிரான்சாக்சன் நடந்திருக்கா உங்களுக்கு தெரியும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வைல்டு லைஃப் ஆக்டினுடைய பிரெடிகேட் அஃபன்ஸ் எடுத்து என்கொயரி பண்றதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு மணி லாண்டரிங்ல வைல்ட் லைஃப் ஆக்ட் இருக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு அதன் அடிப்படையில் வனத்துறை எடுத்த நடவடிக்கை அடிப்படையில் அமலாக்கு துறை ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க அந்த நோட்டீஸை பத்தி நம்ம கிரிடிசைஸ் பண்ணலாம் அண்ணே அந்த நோட்டீஸ்ல ஜாதி பேர் போட்டாங்க அது நாங்களும் சொல்ற போட கூடாது நோட்டீஸை கிரிடிசைஸ் பண்ணலாம் நோட்டீஸ்னுடைய முறையை கிரிடிசைஸ் பண்ணலாம் ஆனா துறை என்ன சொல்றாங்க எங்களுக்கு கொடுத்த எஃப்ஐஆர்லயே ஜாதி பேர் எஃப்ஐஆர் காலத்திலேயே அவங்களுடைய ஜாதி பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தாங்க அதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்துருக்கலாம் நான் யூகிக்கிறேன் நான் அமலாக்கத்துறை அதிகாரி இதை கேட்டு பேசல அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கே சம்மந்தம் உண்மையாலுமே இந்த கேள்வி கேட்கணும்னா தமிழ்நாட்டில் வனத்துறை அதிகாரிகளை கேட்கணும் நீங்க அவங்க மேல வைல்ட் லைஃப் ஆக்ட்ல கேஸ் போட்டீங்களா இல்லையா நீங்க பிரெடிகேட் அஃபன்ஸ் அமலாக்கத்துறைக்கு அனுப்பிச்சீங்களா இல்லையா அமலாக்கத்துறைக்கு எப்படி ஒரு வைல்ட் லைஃப் ஆக்ட் கேஸ் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இரண்டு விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய நிலத்தில் நடந்திருக்கு அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரியும் இதை மாநில அரசு கிளாரிஃபை பண்ணட்டும் மாநில அரசோ வனத்துறை அதிகாரிகளோ கிளாரிஃபை பண்ணட்டும் நாங்க துறைக்கு கடிதமே எழுதல அல்லது நாங்கள் எழுதிய கடிதத்துல அட்டாச் பண்ண எஃப்ஐஆர்ல ஜாதி பேர் இருந்துச்சா இல்லையான்னு அவங்க சொல்லுங்க இது சம்பந்தமே இல்லாம நான் சொல்றது தெளிவா பேசுறேன் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன் இதை விட அழகா எல்கேஜி குழந்தைக்கு நான் சொல்றது போயிருக்கேன் யாரு கடிதம் எழுதுனான்னு சொல்றேன் வனத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க வைல்ட் லைஃப் ஆக்ட பத்தி சொல்ற மணி லாண்டரிங்க பத்தி பேசுற அதை வச்சு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து நோட்டீஸ் என்ன கேட்டாங்க பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் ஆதார் டீடைல்ஸ் அவங்க பணத்துக்கு அவங்க வங்கி கணக்குக்கு பணம் எங்கிருந்து வந்திருக்கு பார்த்து அவர்கள் குற்றம் இல்லைன்னா நோட்டீஸ் திரும்ப முடிச்சுக்க போறாங்க அன்னைக்கே நாங்க சொல்லிருந்தோம் அவங்க குற்றம் செய்யல அவங்க மணி லாண்டரிங்ல இன்வால்வ் ஆகல அவர்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை

அல்ல சஸ்பிஷியஸா எந்த டிரான்சாக்சன் இல்ல அதன் பிறகு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் நாங்க களத்துக்கு வரோம் இல்ல சம்பந்தமே இல்லாம எப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட அளவுல பன்னிரண்டு செயலாளர்கள் ஒருவரை எப்படி லிங்க் பண்ணி பேச முடியும் நீங்களே சொல்லுங்க நீங்க சொல்லுங்க யார் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க சரி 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 வேற யாரும் இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க ஏன்னா இல்லைன்னு சொல்ற நீங்க இருக்கிறவங்க சொல்லணும்ல நீங்க ஒருதலை பட்சமா அண்ணன் பேசக்கூடாது ஒரு நிமிஷம் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு பாஜக பதினாறு பாஜக தனியா நினைச்சு பதினான்கு தனியா நினைச்சு அப்ப நம்ம கூட இருந்த தலைவர்கள் யாரு இப்ப இல்லைங்க நான் சொல்லுங்க இருக்கிற தலைவர்கள் பேரை நீங்க சொல்லணும்ல எத்தனையோ பேர் வர்றாங்க பிரதமரை சந்திக்கிறாங்க ஓபிஎஸ் பி வர்றாங்க சந்திக்கிறாங்க எத்தனையோ தலைவர்கள் லைன் அப்ல நிக்கிறாங்க ஒரு நிமிஷம் இருக்காரு இல்லையா சொல்லுங்க நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன் இது வந்து விதர்ணாவாதம் கிடையாது அதே கேள்வி திரும்பி நான் கேட்பேன் நீங்க ஒருத்தர் போயிட்டாங்கறீங்க உள்ள இருக்கிறவங்க பேரைய சொல்ல மாட்டீங்க அண்ணா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் மோடிங்கிற மனிதனுக்கு தான் ஓட்டு வெரி கிளியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல் வேற யாரையும் தமிழகத்தில் பிரதமரா வந்து நிறுத்தினா மக்கள் சிரிப்பாங்க நீங்க தமிழகத்தில் பிரதமர் வேட்பாளர் சொல்லுங்க பார்க்கலாம் அண்ணா இந்த கட்சி தலைவர் இருக்காரு பிரதமர் மக்கள் சிரிக்கிறாங்களே நான் சொல்றேன் நீங்க மோடி அவர்கள் பிரதமரி வேட்பாளர் எண்டிஏ நாங்கள் சொல்லிட்டோம் என்டிஏ சொல்லிட்டோம் நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணுங்கள் ஒரு ஜெர்னலிஸ்ட்டாகவும் அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இல்லைன்னே எங்க தலைவர் மோடியை விட சூப்பர் எங்க தலைவர் தான் பிரதம மந்திரி வேட்பாளன் தமிழ்நாட்டில் ஏதாச்சும் அரசியல் கட்சி சொன்னா மக்கள் சிரிக்கிறாங்களா என்ன நான் பெட்டு வைக்கிறேன் பிரதமருக்கான தகுதி இருக்கும் இன்னைக்கு மோடி அவர்களுக்கு முழு தகுதி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இது பழைய எலெக்ஷன் மாதிரி இல்லை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் மோடிக்கான தேர்வு மோடி அவர்களுக்கான வாக்கு அதுக்கு என் மண் என் மக்கள் யாத்திரையா ஒரு சாட்சி சேலத்தில் கூட்டத்தை வந்து பாருங்க நாங்க போன தொகுதியில கூட்டத்தை வந்து பாருங்க தமிழ்நாடு முழுவதுமே பாருங்க சில தலைவர்களுடைய ஹோம் கிரவுண்ட்ல போய் பாருங்க எதற்குனா மோடிக்காக மக்கள் வர்றாங்க நான் யாரையும் குறைச்சி சொல்ல நான் மோடி அவர்களை உயர்த்தி சொல்றதுக்காக வேற யாரையும் குறைச்சி சொல்ல இந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் மோடி அவர்களை ஏத்துக்கிறாங்களோ யார் வந்தாலும் எங்களோட வர்றாங்க ஆனா மோடி அவர்களை ஏத்துக்கிறோம் வெரி கிளியர் மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் செகண்ட் கூட்டணி பெருசா இருந்தா தான் ஜெயிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரூவ் பண்ணும் பெருசா இருக்கிற திமுக கூட்டணி மிக மோசமான ஒரு தோல்வியை கூட்டணியினுடைய நம்பர் முக்கியம் இல்ல தான் அண்ணாதுரை அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்னாங்க அண்ணாதுரை அவர்கள் சொன்னாங்க காக்கா அதிகமா இருக்கிறதுக்காக ஏன் காக்காவை தேசிய பறவையா சொல்லல காக்கா அதிகமா இருக்கு நீங்க சொன்ன கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் அஞ்சு இருக்கு அந்த பக்கம் பத்து இருக்கு அந்த பக்கம் பன்னெண்டு இருக்கு காக்கா தான் அதிகமா இருக்கு காக்கா மேல பெரிய மரியாதை இருக்கு ஆனா காக்காவைய தேசிய பறவையா சொல்லாம மயிலையா சொன்னா நம்பர்ஸ் முக்கியம் கிடையாது இம்பாக்ட் முக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சிருச்சு அவர்களுடைய அரசியல் கட்சிகளுடைய காலம் முடிய போது இந்தியா முழுவதும் என் கூட்டணி இந்தி கூட்டணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சுயநலவாதிகள் கூடாது இந்தி கூட்டணியை பொறுத்தவரை அவங்க செல்ஃப் சென்டர் என்டி பொறுத்தவரை வரைகின்ற எல்லா ஓட்டும் மோடி என்கின்ற மனிதனுக்காக வரக்கூடிய அண்ணே மோடி ஏத்துக்கிட்டு நீங்க வந்தா வேண்டாம்னு சொல்ல முடியுமா நீங்க மோடி ஏத்துக்கிட்டு வரீங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கென்ன உரிமை இருக்கு உங்களுக்கு மோடியை பிடிக்கும் நீங்க வேற கட்சியில இருக்கீங்க நீங்க வந்தீங்கன்னா எப்படி நான் வேண்டாம்னு சொல்லுவேன் சொல்றதுக்கு எனக்கென்ன உரிமை இருக்கு மோடி அவர்களை அவங்களும் ஏத்துக்கிறாங்க எப்படி எனக்கு மோடி வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ இன்னொரு கட்சியும் மோடி வேண்டும் நினைக்கிறாங்க இதுல பேசே வந்து மோடி ஏத்துக்கணும் மோடி அவர்கள் இந்தியாவுடைய அற்புதமான தலைவராக இன்னும் ஐந்து நான் வேண்டாம் சொல்றது எனக்கு நான் உரிமை இருக்கு மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் பக்கத்துல வர வர இன்னும் பல கட்சிகள் பல தலைவர்களை நீங்க பார்க்கத்தான் போறீங்க மதுரையில் நான் கூட பேசத்தான் போறேன் பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்ல காரணம் கூட்டணியை பற்றி பேச வேண்டிய நேரம் தேர்தல் நேரத்தில் திமுக கூட்டணி இருக்கு என்ன அந்த கட்சிக்கு என்ன உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சொல்றான் கட்சி பொன்முடி அவர்கள் மீது உயர் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை வாழ்க்கையில பாத்திருக்கீங்களா அண்ணன் திருமாவளவன் அண்ணன் சொல்றாரு சமூக நீதின்னு போராடுறவர் ஊழல் ஊழல்னு பேசுறவர் நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு இது ஒரு கூட்டணியானே பேசாம அந்த கட்சியை திமுக மெரிச்சு பண்ணிட்டு போயிட வேண்டியதான தனித்தனி கட்சியா தயவு செஞ்சு பிரிச்சு பார்க்காதீங்க கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஆரம்ப கால சித்தாந்தத்தை எப்பவோ இழந்துருச்சு எப்ப நீங்க நீதிபதியினுடைய கேரக்டர் கொஸ்டின் பண்றாங்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி சித்தாந்தத்தில் இருந்துச்சு இது எப்படி நீ கூட்டணி கட்சின்னு சொல்றீங்க அது ஜிஞ்சா அடிக்கிறாங்க ஜால்ரா அடிக்கிறாங்க திமுக என்ன செஞ்சாலும் ஜிங்ஜா அடிக்கிறாங்க நம்ம கூட்டணி அப்படி அவசியம் இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருக்கு இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருந்தால் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும் கூட்டணியினுடைய என்பது தேர்தல் நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க எப்படி இருக்கு நம்முடைய கூட்டணியினுடைய தன்மை இருக்கு நேரம் வரும்போது பேசுவாங்க தயவு செஞ்சு திமுக கூட்டணியை பாஜக பண்ணாது நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ற வந்து இருக்கிறாங்க இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசலையா இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசலையா ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சரியில்லைங்கிறாங்க இது என்ன கூட்டணி இந்த கூட்டணியோட பிஜேபி கம்பேர் பண்ணுவீங்க கூட்டணியாவே பார்க்கல அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கல எல்லாருமே கூட்டணி பலத்தை பத்தி பாக்கல பாஜக பலம் பெற்று நான் நான் வந்து அப்படியே கூட்டணியில பாஜக இருந்துச்சு முக்கியம் கிடையாது நான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன் பாஜக பலமா இருக்கும் அதுக்கு தான் நான் எங்க இருக்கேன் கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நான் எங்க இல்லை அதான் ரொம்ப தெளிவா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியும் மோடி அவர்களை ஆதரிச்சு யார் வர்றாங்களோ எல்லாம் வர்றாங்க அண்ணாமலையான கூட்டணி நான் எந்த எந்த கூட்டணி தலைவரை போய் நான் பார்த்திருக்கேன் நான் எந்த பெரிய கூட்டணி தலைவர் வீட்டுக்கு போய் சால் போட்டிருக்கேன் முக்கிய கொடுத்திருக்கேன் நான் பண்ணி பாத்திருக்கீங்களா நான் வந்து பாத்திருக்கீங்களா இல்ல டெய்லி போய் திமுக பண்ற மாதிரி அண்ணே சூப்பர் அண்ணே நீங்க மலர் தூவி அண்ணே நீங்க சூப்பர் அதெல்லாம் பண்ண மாட்டேன் எங்களுக்கு ஆதரவு வேணுமா போய் கேட்டிருக்கேன் அவங்களுக்கு ஆதரவு வேணுமா அவங்க வந்து கேட்டுக்கான் அப்படிதான் நடந்திருக்கு நான் போய் இவங்க மாதிரி இந்த பிறந்தநாள் விழா போய் மாலை போடுறோம் இவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் பண்ண மாட்டோம் தேவையில்லை என்னுடைய வேலை எங்களுடைய வேலை பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்துவது மற்ற கூட்டணி கட்சிகள் யார் இருக்காங்களோ பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களோட இருக்கார் பரஸ்பரமான நட்பு இது இன்னொரு கட்சியை பலப்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியாக கூட்டணியில் இருக்கணும் அது எங்கள் நோக்கம் கிடையாது ஏன் நோக்கம் கிடையாது இது நான் ரொம்ப தெளிவா இருக்கேன் என்னுடைய மெஷர் என்னுடைய ஸ்டாண்டர்ட் அண்ணாமலையான கூட்டணியை பலப்படுத்தணும் அது என் வேலை கிடையாது அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வேலை ஏன் வேலை பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது அந்த வேலையை வெற்றிகரமாக நான் செய்கின்றேன் என்று நம்புகின்றேன் பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டு குறிப்பா வந்து ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய திட்டங்கள் செக்டர் வைஸ் கொடுத்திருக்கக்கூடிய பணம் ஏர்போர்ட்ல இருந்து போர்ட்ல இருந்து ரோடுல இருந்து ஹெல்த் செக்டர் சுகாதாரத்திலிருந்து கல்வியில் இருந்து நாம் கொடுத்திருக்கக்கூடிய படம் பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை தாண்டி இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் சென்னையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க குறிப்பாக டைரக்ட் டாக்ஸேஷன் இன்டைரக்ட் டாக்ஸ் விட்டுருங்க டைரக்ட் டாக்ஸேஷன்ல இன்கம் டாக்ஸ் கார்ப்பரேட் டாக்ஸ் இதனுடைய அடிப்படையில் தமிழகம் எவ்வளவு பணம் கொடுத்துருக்கு நாம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி எவ்வளவு பணம் திரும்பி வந்திருக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேல அப்புறம் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் ஐம்பது சதவீத மாநில அரசு மத்திய அரசினுடைய ஐம்பது சதவீதத்துல நாற்பத்தி இரண்டு சதவீதம் அந்த ஐம்பது இருபத்தி ஒரு ரூபாய் மறுபடியும் மாநில அரசுக்கு வருது அப்ப எழுபத்தி ஒரு ரூபாய் ஜிஎஸ்டி மறுபடியும் மாநில அரசுக்கு வருது இருபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசு கையில நடத்திட்ட பணிகளுக்கு இருக்கு அதற்கு என்ன செய்திருக்கின்றோம் நம்ம பேசுறோம் இன்னைக்கு திமுக சொல்லட்டும் கொங்கு பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு கொங்கு பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க மதுரை பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு மதுரை பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க அந்த டாக்ஸ் கொடுக்கணும்ல நாம கணக்கு கொடுக்கிறோமல்ல கொங்கு பகுதி தமிழ்நாட்டில் அறுபது சதவீத டேக்ஸ் கொடுக்கணும் அப்ப கொங்கு பகுதி கணக்கு கொடுக்கணுமல்ல மதுரை பகுதி நீங்க டாக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க மதுரைக்கு என்ன பண்ணிருக்காங்க இந்த எப்படி நாம தமிழகம்னு பேசுறமோ முதலமைச்சர் அவர்கள் கொங்கு சோழமண்டலம் சவுத் தமிழ்நாடு சென்ட்ரல் டெல்டா பேசணுமல்ல கடலோர பகுதி பேசணுமல்ல சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கோயம்புத்தூர் நான்கு மாவட்டங்கள் தமிழகத்தில் முப்பத்தி இரண்டு விழுக்காடு உற்பத்தி திறன் கொடுக்கிறாங்க அந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க இந்த கேள்வியை நான் கேட்க ஆரம்பிச்சா முதல்வர் எங்க போய் மூஞ்சியை மறைச்சுக்குவாரு பொங்கு பகுதியில் ஒரு தண்ணே நானும் தமிழ்நாட்டு குடிமகன் அறுபது சதவீத டாக்ஸ் நாங்க கொடுக்கறோம் பொங்கு பகுதிக்கு ஒரு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல அதுக்கு நிலத்தை உங்களால கொடுக்க முடியலன்னு கேட்டா முதலமைச்சர் மூஞ்சி எங்க போய் வச்சுக்குவார் தமிழகங்கிறது மெட்ராஸ் டெவலப்மெண்ட் மட்டும் இல்லன்னு சவுத் தமிழ்நாடு வளரணும் சவுத் தமிழ்நாடு தொழிற்சாலை இதை தங்கம் தென்னரசு அவர்கள் பதில் சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல ஒரு ஒரு மாவட்டத்துல எவ்வளவு டாக்ஸ் வந்துச்சு சொல்றது கேளுங்க அக்ரிகேட் எவ்வளவு வந்துச்சு அதே கேள்வியை நான் கேட்கறேன் கோயம்புத்தூர் எவ்வளவு குடுத்துச்சு திருப்பூர் எவ்வளவு குடுத்துச்சு விருதுநகர் எவ்வளவு குடுத்துச்சு மதுரை எவ்வளவு கொடுத்துச்சு சென்னை எவ்வளவு குடுத்துச்சு திரும்ப அந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு கொடுத்தீங்க அதேதான் நாங்க சொல்றோம் அப்ப நீங்க வளர்ச்சி அடையாத மாவட்டத்துக்கு அதிகமா கொடுத்தா நீங்க கணக்கு சொன்னா வளர்ச்சி அடையாத மாநிலத்திற்கும் மத்திய அரசு கொடுக்கணுமில்ல இதுக்கு சவாலான கேட்கிறேன் தங்கம் தென்னரசு அவர்களோ முதலமைச்சர் இதுக்கு சவாலா தமிழ்நாட்டினுடைய நிதி பகிர்வு முறையா போயிருக்கா கோயம்புத்தூருக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா மதுரைக்கு முறையா கொடுத்திருக்கீங்களா தூத்துக்குடி கொடுத்திருக்கீங்களா விருதுநகர் கொடுத்திருக்கீங்களா சீதராமன் அவர் எப்படி இந்திய பேரரசுல ஒரு தனி மாநிலம் நம்முடைய மாநிலத்தை கணக்கு கொடுத்தாங்களோ நீங்க மாவட்ட வாரியா கணக்கு கொடுங்க மாவட்ட வாரியா கொடுங்க நகைகள் நான் இருக்கல அந்தந்த மாவட்டம் டாக்ஸ் கட்டுறாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அந்த மாவட்டத்துக்கு போகணும் அல்ல இதை தமிழ்நாட்டு பேசவே பேசாது திமுக எங்களை பொறுத்தவரை மாவட்டத்தில் யார் டாக்ஸ் கொடுத்தாங்களோ மாவட்டத்துக்கு திட்டம் போகணும் எந்த மாவட்டம் டாக்ஸ் கொடுக்கறதுக்கு தடுமாறுறாங்களோ அவர்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்கிறதுக்கும் முயற்சி இருக்கும் இவங்க என்ன பண்றாங்க எல்லாத்தையும் சுத்தி சுத்தி சென்னையை சுத்தி சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கோயம்புத்தூர் நான்கு மாவட்டங்கள் முப்பத்தி இரண்டு விழுக்காடு கரூர் மாவட்டம் ஒன்று புள்ளி மூன்று அரியலூர் புள்ளி எட்டு எங்க போய் சொல்லுவீங்க காலத்திற்கும் கடைசி மாவட்டமா இருக்கணுமா காலத்திற்கும் புதுக்கோட்டை தமிழகத்துடைய கடைசி மாவட்டமா இருக்கணுமா காலத்துக்கும் விருதுநகர்ல வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கணுமா அதை கேட்பாங்கல்ல எத்தனை அந்த இளைஞர்கள் கேட்காம இருப்பாங்க புதுக்கோட்டையிலோ அரியலூர்லயோ ஏன்னா ஐம்பது வருஷமா ஊர் கடைசியா இதான் திராவிட மாடலா ஐம்பது வருஷமா புள்ளி எட்டுலயும் பல இடத்துல யாத்திரையில பேசுறேன் தெரியல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் பீகாரை விட மோசமா இருக்கு இது என்ன திராவிட மாடலா அதாவது வளர்ச்சி என்பது எல்லா பக்கமும் போகல வளர்ச்சிங்கிறது கான்சென்ட்ரேட் பண்ணி பெருநகரத்துல வச்சிருக்கீங்க அதனால தங்கம் எப்படி நாங்க மத்திய அரசு நம்முடைய தமிழகத்திற்கு இவ்வளவு நிதி பகிர்வு கேரளாக்கு சொன்ன மாதிரி நீங்க மாவட்ட வாரியா கொடுங்க நாங்க பார்க்கணும் மாவட்ட வாரியா கொடுங்க எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு ப்ரொஃபசர் ஐயா வந்து ரொம்ப நிறைய அந்த விஷயங்கள்லாம் ஸ்டடி பண்ணியிருக்காரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்க்கை இதுக்காக அர்ப்பணிச்சிருக்காரு கொங்கு பகுதி சோழ மண்டலம் மத்திய பகுதி சென்னை எல்லாம் நிறைய பேப்பர் போட்டிருக்காரு இதுல எக்ஸ்பர்ட்டே இவர்தான் அதை சொல்லணும் அதை மறைச்சிட்டு நீ வந்து மத்திய அரசு இவ்வளவு கொடுத்துச்சு யூபி கொடுத்த நீ பீகாரு கொடுத்த நீ ராஜஸ்தானை கொடுத்த அதுக்குத்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பதிலே சொல்லிருக்கிறார் அதனால் நான் கேட்கிறேன் தங்கம் தென்னரசு அவர்கள் இதை சொல்லுங்கன்னு நான் கேட்கறேன் நாங்கள் எந்த இடத்துக்கும் எதிரானது கிடையாது நிறைய கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுங்க குறைவாக கொடுத்தவங்களுக்கு நிறைய கொடுத்ததுக்கான உற்பத்தி திறனை அதிகப்படுத்துக்கன்னு தான் கேட்கணும் தொடர்ந்து புள்ளி எட்டுலயும் அரியலூர் இருக்கே எப்ப ஏத்துக்க முடியும் திருவாரூர் ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருக்கு இன்னைக்கு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடக்குது ஜனவரி ஏழு எட்டு முதலமைச்சர் சொல்றாங்க அஞ்சரை லட்சம் கோடி பணம் வரப்போ துபாய்க்கு போன ஆறாயிரம் கோடி இன்னும் வரலன்னு ஒன்றரை வருஷம் ஆச்சு இன்னும் ஆறாயிரம் கோடி வரல நோபல் கம்பெனி ஆயிரம் கோடி ரூபாய் என்ன வரல சிங்கப்பூர் போயிட்டு வந்தீங்க ஜப்பான் போயிட்டு வந்தீங்க பணம் வந்துச்சா எலக்ஷனுக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்டர்ஸ் போட்டு தமிழ்நாட்டில் எந்த தொழிலதிபர்லாம் அவங்கள கூப்பிட்டு மிரட்டி நீ ஒரு கோடி கையெழுத்து போடு நீ ஒரு ஐம்பதாயிரம் கோடி கையெழுத்து முக்கியம் இதற்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்ல எவ்வளவு கையெழுத்தாச்சு எவ்வளவு பணம் வந்துச்சு அந்த கணக்கு முதல்ல கொடுங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு சொன்னீங்க எவ்வளவு வந்திருக்கு நாளைக்கு இன்வெஸ்டர்ஸ் மீட் பியூஷ் கோயல் அவங்க வர்றாங்க மத்திய அரசு எல்லா சலுகையும் கொடுக்கும் பியூஷ் கோயல் அவர்கள் ரெண்டு நாள் சென்னையிலேயே தங்குறாங்க இந்த ட்ரேடு ட்ரேட் ஏரியால மத்திய அரசு என்ன வேணுமோ தமிழகத்துக்கு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க உதாரணத்துக்கு ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் பிஎல்ஐ தமிழகத்திற்கு இன்னும் விஸ்தாரப்படுத்துறாங்க பார்க்குக்கு எஸ்டிஐபி மத்திய இன்னும் கொடுக்குறாங்க தமிழக அரசு மக்களை ஏமாத்தாம இந்த டிராமா பண்ணாம இதுவரை திமுக வந்த பிறகு என்ன பிராமிஸ் பண்ணாங்க எவ்வளவு வந்திருக்கு குளோபல் இன்வெஸ்டர் மீட்ல புதிய நிறுவனங்கள் யார் பழைய நிறுவனங்கள் யார் உங்களுக்கு தெரியும் நீங்க மீடியா கம்பெனி இருக்கீங்க விருப்பம் இருக்கோ இல்லையா இந்த வருஷம் கம்பெனி ஒரு பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணும் புதுசா எக்யூப்மெண்ட் வாங்கலாம் கேமரா வாங்கலாம் ரெண்டு பேர்த்த ஹயர் பண்ணலாம் அவங்களெல்லாம் கொண்டு வந்து திமுக அரசுக்கு வந்தனால தான் பணம் வருதுன்னா எப்படி ஏத்துக்க முடியும் புதுசா என்ன வருது ரொட்டீன் சைக்கிளிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் விடுங்க ரொட்டீன் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் விடுங்க புதுசா தமிழகத்துக்கு யாரை கூட்டிட்டு வர்றீங்க அப்படிங்கறதையும் தமிழக அரசு கிளாரிஃபை பண்ணாதான் நம்முடைய நிதி சுமையும் வளர்ச்சியும் எப்படி இருக்குங்கிற ஐடியா நமக்கு கிடைக்கும் எய்ம்ஸுக்கு தான் சொல்லியிருக்கமே கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆயிடுச்சு எய்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் நிலம் கொடுத்ததுல தாமதம் எய்ம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜிக்கால இருந்து பணம் வருது அது கோவிட்ல ரெண்டு வருஷம் ஸ்டாப் ஆச்சு இன்னைக்கு எய்ம்ஸுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக எப்ப வேலை முடியும் என்று சொல்லியிருக்கோம் அதுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் டெண்டரை வந்து ஓபன் பண்ணியாச்சு அதற்கான வேலைகள் போர்க்கால் அடிப்படையில் மதுரையில நடக்கும் அதே இது திமுக கேட்கிறேன் நான் செங்கல தூக்குறேன் ஒரு ஒரு ஊர்ல திமுக சொன்ன வெட்டரி காலேஜ் எங்க போச்சு திமுக சொன்ன கிருஷ்ணகிரி சிப்கார்ட் எங்க போச்சு இதெல்லாம் திமுக போன ஆட்சியில் நாங்க செய்வோம் சொன்னதுல இப்ப எங்க போச்சு அதே கேட்கிறேன் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்ன திமுக ஏன் இதெல்லாம் செய்யல ஏன் மாதிரி வெட்டரி காலேஜ் கொடுக்கல ஏன் சிப்கார்ட் கிருஷ்ணகிரிக்கு வரல நான் ஊர் ஊரா நானும் செங்கல தூக்கிட்டு சுத்துறேன் திமுக அந்தந்த ஊருக்கு கொடுத்த வாக்குறுதி அதையும் திமுக செய்யல நாங்க இன்னைக்கு டேட் சொல்லிருக்கோம் திமுக டேட் சொல்லிட்டோம்

நீங்க மதுரை திருச்சி கோயம்புத்தூர் இது மூன்றுமே இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான் அதற்கான பெசிலிட்டிஸ் முதல்ல இம்ப்ரூவ் பண்ண உதாரணத்திற்கு கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கோடி ஷேர் பிரச்சனை திருச்சியை பொறுத்த வரைக்கும் இடம் பிரச்சனை